வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் பிக் பாஸ் தமிழில் டே டுவெண்ட்டி எயிட்டில் என்ன நடந்ததுன்னு தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ டே டுவெண்ட்டி எயிட்டில் என்ன காட்டுறாங்க, டே டுவெண்ட்டி நைனில் நடந்ததை பார்க்க போகிறோம். So day twenty eight mid night நடந்தது காட்டுறாங்க. ஆம், திவாகர் திவாகர் ஆம், அஹ், திவாகர், விக்கல்ஸ், சுபிக்ஷா, அரோரா வெளியில் அவங்கள படுக்க சொல்லி பிக் பாஸ் சொல்லிடுவார். அப்போ படுத்து கொண்டு கேட்கல திவாகர் கேமரா பார்த்துட்டு சொல்லுவேர், நீங்கள் திவாகரை தூக்கி வெளியில் போட்டதால் ஆறு கோடி மக்களும் இப்போ குதிச்சு எழும்பு போகிறாங்க என்று சொல்லி பஸ் எல்லாம் எரிக்க போகிறாங்க, அப்படி இப்படி எல்லாம் போகிறாங்க, அப்படி இப்படி எல்லாம் சொல்லி நடிப்பு அரக்கன் திவாகரன்னு சொல்லி சொல்லி பார்த்தா அந்த கேமரா வந்து அவரை அவரை you know அவரை பார்க்காம அங்கால திரும்பி.
உங்க தமிழ்நாட்டின் நட்டி கேமரா அது ஏன் அப்படி திரும்புது?
திரும்பிட்டாங்க.
அப்போ உடனே விக்கல் சொல்லுவார், அந்த கேமராக்கே தாங்க முடியலை அப்படின்னு மாதிரி சொல்லி சொல்லிடுவார். அப்போ சொல்லுவார், இப்போ நீங்கள் இவங்க இப்படி வந்து செய்ததால இப்போ தமிழ்நாடே பத்தி எரிய போகுது, திவாகரை வெளியில் நித்திரகொள்ள வச்ச வடிவா அந்த மாதிரி சொல்லி சொல்லியிருப்பேன்.
நாளைக்கு நாலு பஸ் எரியும், ஸ்கூல் எல்லாம் லீவு, காலேஜ் எல்லாம் இழுத்து மூடுங்கடா டேய்.
நாளைக்கு தமிழகம் கொந்தளிக்கும், தமிழ்நாடே நாளைக்கு பத பதத்துறோம். ஏன்னா.
கிரிஞ்சிற உச்சகட்டமே திவாகர் தான். அதுங்களுக்கு சொல்லி இந்த இடத்துலாம் சொல்லணும் இல்லை. பிறகு கம்ருதீனும் பாருவும் காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. நான் நேற்றையான் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பாரு வந்து ஒரு விதமான ட்ரப்பில் கம்ருதீனை போட ட்ரை பண்ண
நீ என் லைனில் வராத, அவ்வளோதான். நீ உன் கேம் விளாடு, நான் என் கேம் விளாட்றேன்.
அவக்கு எப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாரையும் எதிர்த்து நிற்கிறதால தனக்கு சப்போர்ட்டுக்கு ரெண்டு மூணு பேருனால நிற்கணுமன்றதுக்காகத்தான் அவள் திவாகரோடையும் அவர் என்ன செய்தாலும் பேசாமல் இருக்கிறதும் சரி, இப்போ கம்ருதீனோட வந்து you know good டேர்ம்ஸுக்குள்ளே ட்ரை பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. அப்போ சொல்லுவா, நான் உன்னை ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன், நான் இவங்க வந்து அப்படி சொல்கிறதால அப்படி இருக்குமெண்டு இருக்காது அப்படின்னு சொல்ல கம்ருதீன் சொல்லுவார், எந்த சுச்சுவேஷனில் இருந்தால் பார்த்தா தான் தெரியும் நான் என்ன கோத்ரூ பண்ண பண்ணுறேன் அப்படி என்ன மாதிரி, எனக்கும் கெட்ட பேர் தான் வரும் என்று சொல்லி போட்டு. இப்போ பாரு என்ன சொல்லுவான்னா, என்ன நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறியா என்ற அந்த டோனில் ஏதோ கேட்டிருப்பா. அப்போ அதுக்கு கம்ருதீன் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் விலகி போறேர். பிறகு திருப்பி அதே மாதிரி சுபிஷாக்கள் எல்லாம் ஃபன் பண்ணுறாங்க. திவாகர் கேமராவில் திருப்பி நட்டிப்பு அரக்க நதி இதுன்னெல்லாம் சொல்லி கொண்டு கேட்கல. விக்ரம் சொல்லுவார், ஐயோ எங்களால் தாங்க முடியலை இது அப்படின்னு சொல்லி. எப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஒன் ஹவர் எபிசோடில் காட்டி இருக்க மாட்டாங்க. ஆனால் நான் சில கிளிப்ஸ் அதுகள் you know unseen பார்க்கல எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் அப்படின்னா, திவாகர் வந்து ஓவர் நைட் போய் உள்ளுக்குள்ள நித்திர கொள்றார். அப்போ சாண்ட்ரா சொல்கிறா, இவர் எப்படி ப நித்திர கொள்றாருன்னு பாருங்கண்டு. அப்போ பிரஜின் சொல்கிறார், ஐயோ இவர் உள்ளுக்குள்ளே வரக்கூடாதே அப்படின்ட்டு. எப்படி பிக் பாஸ் ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணுறதுக்கு பாருக்கும் திவாகருக்கு முடியுதோ தெரியல. ஆனால் பிரேக் பண்ணி போட்டு மற்ற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணி கொண்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் காட்டுறாங்க திவாகர் வந்து ரீல்ஸ் பண்ணுறார், அமித்தை கூப்பிட்டு, அமித் பார்கவை கூப்பிட்டு. சீ சீரியஸ்லி நான் திரும்ப திரும்ப கேட்குற விஷயம் என்னென்னா, எதுக்காக அதை நீங்கள் திரும்ப திரும்ப எங்களுக்கு காட்டுறீங்க? ப்ளீஸ் காட்டாதீங்க, முடியலை, ஐயோ முடியலை நடக்க சொல்லினா பாரு வந்து திரும்பவும் நைட் வந்து காட்டுவாங்க. அவள் போயிட்டு நின்று புதுசாக வந்த கண்டஸ்டன்ட், வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை தன்னை பற்றி பேசாமல் போய் நின்று கேட்டுக்கொண்டிருப்பா. அதே போல் திருப்பியும் திவ்யாட்ட போய் கேட்குறா, வழியில் எப்படி போகுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. திவ்யா
ரொம்ப நீட்டான வேல இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்கும்.
புரியுது புரியுது. அவன் நேற்று பேசும்போதெல்லாம் வந்து அவனுடைய
சொல்லுவா, ஓகே போனதெல்லாம் போனது முடிஞ்சுது, ஓகே நீங்கள் சாரி சொல்லிட்டு உங்களோட கேம் ஆடுங்க, நீ உங்களோட அம்மா அப்பா எல்லாம் பார்ப்பாங்க தான், ஐ மீன் அம்மாக்கள் பார்ப்பாங்க தானே, அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அண்டே இந்த இருக்கிற பாருவோ ஒரு மாதிரியாக தான் இருக்கும்னு சொல்லி சொல்லிவிட்டு பின்னால் ஒரு வேலை பார்ப்பா, அதை நான் சொல்கிறேன். ஸோ நான் அப்போதே உங்களுக்கு அப்போதே சொன்னது போல் பாருவும் பாருவும் திவ்யாவும் கதைச்சிட்டு இருக்கிற மாதிரி திருப்பி திவ்யா, பாரு, சாண்ட்ரா மூன்று பேருமே அதே விஷயத்தை கதைச்சிட்டு கம்ருதீனுக்கு போய் சாரி சொல்லுங்க அப்படியான விஷயத்தை கதைச்சிருப்பாங்க.
சொல்றேன்னா இது வள வள கொல கொலன்னு ரெண்டு பேரும் இழுத்துட்டே இருக்காதீங்க. No use.
ஆமா, நோ யூஸ்.
அது வந்து ரெண்டு பேரும் ஒரு ஒரு முடிவுக்கு வாங்க. இதை இது வந்து எடுத்துட்டு போவேன்னா
அதுக்கு பிறகு க்ரோசரி வந்திருக்கும். பார்த்தா நிறைய க்ரோசரி அனுப்பியிருப்பாங்க. அதை பார்க்கலேயே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, லைக் you know ஏதோ செய்ய போகிறாங்கண்டு. அதே நேரம் இன்றைக்கி you know அலாம் எல்லாம் அடிக்காமல் எட்டு மணிக்கு பார்ட்டி போட்டாங்க. ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு சின்ன ஐடியா வந்திருக்கும், ஏதோ சேஞ்ச் பண்ண போகிறாங்கண்டு. அப்போ பாரு வந்து மேக்கப் போட்டு கொண்டிருப்பா. பாருவும் வியானாவும் ட்ரெஸ் பண்ணி கொண்டிருக்க, ஐ மீன் ட்ரெஸ்ஸில் மேக்கப் போட்டு கொண்டு கேட்கல. திவ்யா வந்து கேட்பா, வாங்க போய் சாப்பிடுவோம், நேற்றையான விஷயத்த நினைச்சிட்டு உண்ணாவிரதம் இருக்கிறீங்களான்னு.
ஏதாவது உண்ணாவிரதம் இருக்கே, அப்பளாலேயே சாப்பிடாம இருக்க, சாப்பிடு.
நடந்தது இங்க பாருங்களேன், நடந்தது என்னவா வேணாலும் போட்டும், அதை நான் டீல் பண்ணிக்கிறேன்.
பிடிக்கல. பாரு சொல்கிறா, நான் எல்லாம் உண்ணாவிரதம் இருக்கல, எனக்கு இந்த விஷயத்தை பார்த்துக்கொள்ள தெரியும், நீங்கள் அதை பற்றி திருப்பி கதைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவா. நான் இந்த இடத்துல எப்படி பார்க்குறேன்னு சொல்லிச்சுன்னா, பாரு தனியாக கதை கேட்கல, தனியாக கேட்கல வந்து அவங்களோட போயிட்டு ஒரு you know ஒரு சட்டிலான டோனில் கதைச்சிட்டு இப்போ திவாகர் வியானாண்ட அவட கூட்டத்தோடு இருக்கேக்கல கொஞ்சம் திமிரா கதைச்ச மாதிரி நான் பார்த்தேன். You know எனக்கு எனக்கு பல லைக் you know நான் ஆட்கள் சேர்த்து வச்சுருக்கேன், எனக்கு சப்போர்ட்டுக்கு வருவாங்கன்னு மாதிரி கதைச்சதை பார்த்தேன். ஆனால் அந்த இடத்துல வியானா ஒன்றும் கதைக்கல. ஆனால் பிறகு அந்த ஒரு இடத்துல வியானா சொல்லியிருப்பா சுபிக்ஷாட்ட, பாருவை எதிர்த்து கதைச்சது வந்து இவதானன்னு சொல்லி, யாரு திவ்யாண்டு. அப்போ திவ்யா சொல்லுவா, இங்கே வாங்க பாரு, நான் இந்த விஷயத்த கதைக்க வரல, நீங்கள் சாப்பிடலன்ற கன்சர்ன்லாம் நான் கதைக்க வந்தேன், நான் முடிஞ்ச விஷயம் முடிஞ்சதாகவே இருக்கட்டும் அப்படி என்ன. திவ்யா போயிட்டு என்ன செய்வா, சன்றாட்ட போய் சொல்லுவா, இப்படி அங்கே வச்சு கதைக்கும்போது அம்மா அம்மாவை பா அம்மா என்ன தப்பாக நினைப்பான்னு சொல்ல ஓம் ஓமன்னு கேட்டுட்டு இப்போ வந்து தெண்ட அம்மா எந்த அம்மா புரிஞ்சு கொள்ளுவா, நீங்கள் அதை பற்றி கதைக்க தேவையில்லைன்னு சொல்லி பாரு சொல்கிறா, பாரு கதையை ட்விஸ்ட் பண்ணுறா அந்த மாதிரி சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வியானா தான் இந்த இடத்துல வியானா சொல்லியிருப்பா எப்படின்னு சொல்லி சொன்னால் எஃப்ஜே, திவ்யா, சாண்ட்ரா எல்லாம் ஒரு கூட்டமாக கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டு
எஃப்ஜே கூப்பிட்றா, வாங்க எங்களை சேர்ந்துக்கலாம் அப்படின்னு.
கூப்பிட்டா போயிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ.
பாருக்கு பாருவை எதிர்த்து திவ்யா கதைச்சது கதைச்சவ அந்த மாதிரி சொல்லி சொல்லியிருப்பா. ஒரு கதை என்ன சொல்லியிருப்பான்னு சொல்லி சொன்னால் சாண்ட்ரா சாண்ட்ராவும் அதில் திவ்யா எல்லாம் கிச்சன்லேருந்து காய்ச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க. பாரு எங்கள்கிட்ட எடுக்கிறதெல்லாம் எடுத்துட்டு, அதாவது நியூஸ்கள் எடுத்துட்டு அதை நல்ல வடிவாக போயிட்டு கிரகிச்சு அதுலேருந்து என்ன பாயிண்ட்ஸ் எடுக்கலாம்னு தான் பாரு பார்க்குறாண்டு
விஷயம் எல்லாத்தையும் கேட்டுட்டு போயிட்டு ரீசெட் பண்ணிட்டு திருப்பி வருவான்.
நடக்காதியா?
ஏன்னா அவ சில சில விஷயங்களை அவ பிக் பண்றா.
அது ஒர்க் அவுட், அதாவது கரெக்டா.
சரியாக சொல்லியிருப்பா. அப்படி தான் பாரு மோஸ்ட்லி இந்த நாலு வீக்ஸும் செய்கிறது. ஒரு ஆள்கிட்ட போயிட்டு கதையை எடுக்கிறது, அதை வச்சு அப்புறம் அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக ப்ளே பண்ணுறது. இப்படித்தான் பாரோட கேம் இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் திவாகர் ரீல்ஸ் செய்கிற ரீல்ஸ் செய்யக்கல நான் முதலே சொன்ன மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்கேக்கல திரும்ப திரும்ப அந்த ஆள் செஞ்சோற்று கடன் தீர்க்க சிவாஜி இதைத்தான் நடித்து காட்டுவேர். அப்போ அந்த பாட்டு படிக்கிறது வந்து வினோத் வினோத்துக்கு பேர் நான் பாட்டு படிக்கிறேன், ஓ பாட்டு படிங்க அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்லுவார். அமித்தை கூப்பிடி வச்சு தான் வந்து அந்த அந்த இருக்கிற ஆக்டிங்கை செய்து காட்டுவேர். அப்போ அந்த பாட்டு படிக்கிறதுக்கு அமித்தும் படிப்பேர், திவா வினோத்தும் படிப்பேர். அதுக்கப்புறம் கமருதீன் வந்து சேர்ந்துருவாங்க. படிக்க அவர் அவர் ஆக்ஷனை காட்டி அப்படி காட்டி ஆக்ஷனை காட்டி எல்லாம் வந்து ஆக்ஷன் பண்ணி போட்டு இருக்கு.
வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ள.
வினோத் சொல்லுவேன், இதெல்லாம் பார்க்கல வந்து Rajini I mean sorry Sivaji ஏர்லியா ஐ மீன் இப்போ சேர்ந்துட்டாருன்றதை நல்ல காலம் இது பார்க்குறதுக்கு சிவாஜி இல்லைன்ற மாதிரி சொல்லியிருப்பார்.
சார் சூப்பர் சார், இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னா சிவாஜி போய் சேர்ந்துட்டாரு.
இதுக்கு தான் உங்க பேரை கெடுத்துக்கிறீங்க. அவர் எவ்வளவு டீசெண்டா இருக்காரு அவர்.
சார் சார்.
உண்மையில் அவர் இருந்திருந்தால் சரியாக கஷ்டப்பட்டிருப்பார் இதை பார்த்து. ஏண்டா தாங்க முடியல, ஐயோ பாவம் அந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் சரியான பாவம் சீரியஸ்லி. அதுக்கு பிறகு பிக் பாஸ் ஒரு குண்டு தூக்கி போடுவேர், எல்லாரும் லிவிங் ரூமுக்கு வாங்க, இனி no more super deluxe house, எல்லாருமே பிக் பாஸ் தான், நாமினேஷன், ஃபுட், மற்றது வேறு என்ன, நாமினேஷன், ஃபுட், வேக்கப் எல்லாமே சேம் சேம் தான், எல்லாமே சேம் சேமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஷேம் ஷேமாக பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பிக் பாஸ் சொல்லுவேன். சொல்லிட்டு welcome to new Bigg Boss season nine அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்.
Bigg Boss housemates, welcome to the new Bigg Boss season nine.
அதுக்கப்புறம் சொல்லுவார், இந்த முறை பிறகு புதுசாக ட்ரை பண்ணுறாங்கன்னு என்ன செய்கிறாங்கன்னா, வைல்ட் கார்டு என்ட்ரிலேருந்து வந்த நாலு பேரில் ஒரு ஆள் தான் இந்த முறை தலையாகலாம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு டாஸ்க் வரும்.
நாலு பேர்ல ஒருத்தர் தான் இந்த பிக் பாஸ் வீட்டோட இந்த வார தல ஆக போறாங்க.
ஆனால் இது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான ரூங்காக தெரியுது. அப்படின்னா ஆல்ரெடி வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க லாஸ்ட் பதினஞ்சு வீக் வரைக்குமே அந்த முதல் இருந்த தலைவர் வந்து பதினஞ்சு வீக் வரைக்கும் தலைவராக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குண்டு. நீங்கள் இந்த வீக் ஸ்கிப் பண்ணினாலே அப்படி ஒரு சான்ஸ் ஒரு ஆள் இழ இழக்கிறீர். எனவே பிக் பாஸில் எதிர்பாராதே எதிர்பாருங்கள் தான் பிக் பாஸ். ஸோ அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸ் எல்லாம் மாற்றுவாங்க. நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த இருக்கிற பிக் பாஸை சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸ்லேருந்து எடுத்தது, ஒருவேளை புதுசாக வந்த வைல்ட் கார்ட்ஸ் வந்து புது ஸ்ட்ராட்டஜியோட வந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் கேம் பிளேயாக போயிருமன்றதுக்காக கூட இதை ஸ்டாப் பண்ணியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். தலைக்கான போட்டி வந்து கொஞ்சம் சைல்டிஷான போட்டியை தான் நான் பார்க்குறேன். நமக்கு சொல்ல ஈஸியாக இருக்குது. ஆனால் அங்கே இருந்த ரெண்டு கேர்ள்ஸ் ரெண்டு பாய்ஸில் வந்து பாய்ஸுக்கு கூட அந்த அந்த ஹூப்பை போலில் போட்டு அந்த போலுக்கு மேலே போட்டு எடுக்க இல்லாமல் போயிட்டுது. மேபி பார்க்க ஈஸியாக இருக்குது, செய்ய கஷ்டமாக இருக்கா, இல்லாட்டி அவங்க கேர்ள்ஸுக்கு இதை விட்டு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியலை. அப்படி பார்க்கல திவ்யா தான் வந்து அதில் ஃபைவ் சான்சஸ், அதில் யார் அதிகமாக அந்த போலை போட்டு கொண்டு பாஸ்கெட்டுக்குள்ளே போடுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த தலை பொறுப்புண்டு. ஆனால் அதில் திவ்யா டூ சான்சஸ் எடுத்துருவா, மற்ற மூணு பேரும் ஒரு சான்சஸ் எடுத்து திவ்யா தான் இந்த வீக்குக்கான தலையாக மாறுறா.
Divya, வாழ்த்துக்கள்.
அதுக்கு பிறகு திவ்யா லிவிங் ஏரியாவுக்கு வந்து என்னோடய ரூல்ஸை கேளுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் சொல்கிறா, யாருமே யாரையுமே பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது. அடுத்தது ரெண்டாவது கன்வர்சேஷன்ஸ் கன்வர்சேஷன்ஸாக தான் இருக்கணும் ன்னு சொல்லி சொல்லி போட்டு அப்போ பிக் பாஸ் அப்புறம் சொல்லுவா, ஓகே டீம் பிரிப்போம்னு சொல்லி சொல்லிக்கல. அங்கே ஒரு சலசலப்பு வருது. அப்படின்னு சொன்னால் பழைய பிக் பாஸ் டீமில் இருந்தாக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் நீங்களாக சூஸ் பண்ணணும் ஒத்துட்டு இல்லை அவள் சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த டீமில் இருக்கிற ஹெட் தான் வந்து என்னோட கதைக்கணும் அப்படி ஏதோ ஒன்று சொல்ல வரைக்கல. அப்படி இல்லை, நீங்கள் தான் டீம் பிரிக்கணும், நீங்கள் தான் அதை பற்றி கதைக்க வரணும்னு சொல்லி சொல்லிக்கல.
அப்படியான்னு சொல்லி கேட்டு போட அப்போ பிக் பாஸ் சொல்லுவார், நீங்கள் தன்னிச்சையாக தான் எல்லாரையுமே செலக்ட் பண்ணணும். இல்லை அவள் வந்து முதல் கேட்குறா யாருக்கு குக் பண்ண தெரியுமென்று கேட்பா. அப்போ பிக் பாஸ் சொல்லுவார், நீங்கள் தன்னிச்சையாக தான் எல்லாரையும் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு அவங்க யார் யாருன்னு பிரிக்கிறாங்க, அந்த குரூப் பிரிக்கிறாங்க. அதுலேயும் வந்து கொஞ்சம் நான் பார்க்கல எனக்கு திவ்யா கொஞ்சம் பொசியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தலை என்றாலே பொசி தான். ஸோ தலையாயினோடனே அவ நார்மலாக அவள் என்ட்ரி ஆகிக்கலே கொஞ்சம் எல்லாரையும் பொசியாக பார்த்து நடந்த மாதிரி நான் பார்க்குறேன். அது நேரம் தலையாயினோடனே அது இன்னும் கொஞ்சம் கூடின மாதிரி பார்க்குறேன். அவள் சொல்லியிருப்பா எப்படின்னு சொல்லி சொன்னால் கத்தி கத்தி தான் எல்லாரும் கதைக்கிறீங்கன்னு. ஆனால் உண்மையில் அவங்க சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தா கத்தி கத்தி கதைக்கிறேன்னு சொன்ன திவ்யாவே கத்தி கதைக்கிற சுச்சுவேஷன் வருது.
ப்ராஜெக்டா இருக்கு. நீங்க எதுவும் பேச வேணாம்.
ஆப்வியஸ்லி.
நீங்க பேசும்போது கேட்க தானே செஞ்சேன்.
ஆ சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகேவா?
ஏண்டா பாரு திவாகர் எல்லாம் வந்து வேணுமென்று கதைக்கிறாங்க. இதுக்கு பிக் பாஸ் தான் காரணம். பிக் பாஸ் என்ன செய்திருக்கணும், தலையிட ரூல்ஸை ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் வீக்லேயே இவங்க பிரேக் பண்ணிக்கல, அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணும். பனிஷ்மெண்ட் கொடுக்காம இந்த போன முறையெல்லாம் அந்த பனிஷ்மெண்ட்டை பெருசு பண்ணாமல் அதை தலையே கொடுக்கலாமன்ற சுச்சுவேஷன் வந்த வடிவாத்தான் இப்போ தலையென்ற பொறுப்பே ஒரு காமெடி மாதிரி போயிட்டுது. அதுக்குள்ளே வந்து ஃபன்னி மாதிரி போயிட்டுது. அவங்களே திவ்யா வந்தோன் திவ்யா வந்துட்டான்னே பார்த்தா பாரும் திவாரும் கைதட்டி ஹாப்பி ஆவாங்க. ஏனண்டா லைக் you know வலையில மாட்டின எலி மாதிரி இப்போ தலைவர் நிலைமை ஆயிட்டு அந்த வீட்டில். அதில் இப்படி காய்ச்சி கொண்டு கேட்கல, நான் சொல்கிறத நீங்கள் எல்லாரும் கேட்கணுமென்ற மாதிரி திவ்யா சொல்லுவா. அப்போ வியானா சொல்லுவா, நீங்கள் என்று சொல்லி எங்களை கிட்ஸ் மாதிரி எல்லாம் எங்களை ட்ரீட் பண்ணி ஏலான்னு சொல்லி. நான் இதை எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், அவ தலைவர், நம்ம இதுக்கு முதல் பார்த்து வந்த பிக் பாஸ்ல எல்லாம் தலை சொன்னால் கேட்கணுமென்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி அந்த அந்த இன்னும் அந்த அந்த ஸ்டைலை இவங்க பிரேக் பண்ணுறாங்க. யார்? பாரு பிரேக் பண்ணுறா. இப்போ பாருவோடு இருக்கிற வியானாவும் இப்போ எனக்கு பா கேட்கல, தலை சொன்னா நான் என்ன கேட்கணும் என்ற மாதிரி தான் நீங்கள் எனக்கு அப்படியெல்லாம் சொல்லக்கூடா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ உடனே திவ்யா சொல்கிறா, நான் உங்களை உஷ் இப்படி கட்டிட்டு எல்லாம் இருந்து கதைக்க சொல்லி சொல்லலை, நான் கதை கேட்கல, நீங்கள் கதைக்காதீங்க, கதைக்கிறத கேளுங்க என்று. அப்பா பார்வுன்னு சொல்லுவா, நீங்கள் சொல்லி நான் கதைக்காமல் இருக்கணும் இல்லை, நான் கதைப்பேன் அப்படின்னு மாதிரி பாரு சொல்லுவா. பாரு சொ அப்படி செய்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைண்டா. இது வரைக்கும் வந்த தலைவர் மேல எல்லாருக்குமே ஒரு ஹெடேக்கு கொடுத்ததால் தான் பாரு. பாருட கேம் லைக் you know எனக்கு பாரு வேலை செய்கிறது தெரியுது இல்லை, அன்ல சண்டை பிடிக்கிற திவாரோட சேர்ந்து ஆக்களை பற்றி கதைக்கிற தவிர பாரு இந்த பிக் பாஸுக்குள்ளே என்ன செய்துட்டான்னு எனக்கு தெரியல. ஆனால் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்டுக்காக பாருவை கட்டாச கட்டாயம் கடைசி வரைக்கும் வச்சுருப்பாங்க. நான் இது ஆல்மோஸ்ட் எவ்ரி வீடியோஸ்லேயும் சொல்கிறேன். ஏனெண்டா பாரு பிக் பாஸுக்காக எதுவும் செய்கிற மாதிரியே தெரியல.
அன்லஸ் அவ கத்தி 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 you know centre of attraction மாதிரி எதுவாக இருந்தாலும் அது என்னை பற்றி இருக்கணுமென்ற மாதிரி கொண்டு வரதை பார்த்தா பாருக்கு என்னதான் லீஸ்ட், நான் பெட் பண்ணி சொல்கிறேன், பாருக்கு என்னதான் லீஸ்ட் ஓட்ஸ் வந்தாலும் லாஸ்ட் வரைக்கும் பாரு வச்சுருப்பாங்க. நீங்கள் வேணும் வேணால் பாருங்கள். திருப்பி இங்கே திருப்பி ஒரு விஷயத்தை கொண்டு வருவோம் அப்படின்னா, நீங்கள் என்ன பற்றிய பர்சனல் விஷயத்த, இந்த வீட்டுக்குள்ளே நடந்த விஷயத்தை பற்றி மட்டும் கதைங்க அப்படின்னுவா. எனக்கு இப்போ யோசிச்சேன்னா, ஏன் திவ்யாவோ மத்தாக்களை சொல்லலை, மேபி அதை ஒன் ஹவரில் காட்டலையோ தெரியலை. வீட்டுக்குள்ளே நடந்த விஷயம்தான் கம்ருதீனோ பற்றி இவ கதைச்ச விஷயம். ஸோ அதை ஏன் யாருமே போல்டாக சொல்லலை? சொல்லியிருக்கணும், நீங்கள் கம்ருதீனுக்கு இப்படி சொன்ன நீங்கன்ற சொல்லியிருக்கணும். அது பிரேக் பண்ணின பிறகு பிக் பாஸ் நீங்கள் பிரேக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஆனால் சொல்லியிருக்கணும் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா பாரோட வாயை அடைக்கணுமெண்டு சும்மா எல்லார்ட்டையும் எல்லாரையும் வந்து பிள்ளையாக காட்டி ஒரு கேம் விளையாடி கொண்டு பாரு இருக்கிறா. பாருவால் நிறைய பேர்ட்ட பேர் இந்த இருக்கிற பிக் பாஸில் கிட போகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். பாரு அப்படி கொஞ்சம் ஆக்களை ட்ராக் பண்ணி இழுக்கக்கூடிய மாதிரி ஆள் மாதிரி தான் எனக்கு தெரியுது பாருவை பார்க்க. நான் வந்து சர்வைவர் பார்த்தேன் நான், ஸோ எனக்கு தெரியும் பாரு எப்படி விளையாடு, அங்கே விளையாடினவ எங்கே எப்படி விளையாடுவான்னு எனக்கு தெரியும். ஸோ அதை வச்சு தான் நான் சொல்கிறேன், பாரு கொஞ்சம் you know toxic. நம்ம வந்து ஓ அது யாரோ சொல்லியிருப்பாங்க, நான் நினைக்கிறேன் இவர் சொல்லியிருப்பார், யார் பிரஜித், என்ன க ரெண்டு கலையை பிடுங்கணும், இல்லாட்டி அந்த களை அவ்வளவும் சேர்ந்து எல்லாத்தையும் பழுதாக்கிருமண்டு. அதுதான் பாரு, உண்மையில் அதுதான் பாரு. ஸோ அவள் அப்படி சொல்லியிருப்பா, என்னை பற்றி பர்சனல் விஷயங்களை கதைக்காதீங்கண்டு. அதே நேரம் பார்த்தா தெரியும், அவள் சொல்லுவா, திவ்யா சொல்லுவா, பர்சனல் விஷயத்தை இங்கே கதைக்காதீங்க, என்னோட வந்து தனியாக அட்ரஸ் பண்ணுங்கண்டு. ஆனால் பாரு அதுக்குள்ளே கொஞ்சம் தன்னை பற்றி காய்ச்சிருவாங்க, தான் காய்ச்செல்லாம் வெளியில் வந்துருமெண்டு பயப்படுற மாதிரி தன்னை பற்றி கதைக்கக்கூடாதுன்ற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பாள். அதுக்கு பிறகு இடையில கதை கேட்கல பிக் பாஸ் சொல்லியிருப்பேன், இனி ரெண்டு வீடு இல்லை, சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸும் பிக் பாஸ் ஹவுஸும் ஒன்று தான், தலைக்கு மட்டும் வந்து தனி ரூம் இருக்கும், மற்றபடி ரெண்டு ரூமும் ரெண்டு வீடு ஒரே மாதிரி தான் மாதிரி சொல்லி சொல்லியிருப்பேர். அதுக்கு பிறகு ஓப்பன் நாமினேஷன் சொல்லி சொல்லியிருப்பேர். இந்த நாமினேஷனை பற்றி கதைக்கு எனக்கு விருப்பம் இல்லை இருக்குது. அரோராவை ஒருத்தர் கூட நாமினேட் பண்ணலை. என்னது பழைய ஆக்கள் தான் என்ன தெரியாமல் வந் ஒரே ஆக்கள் நேம சொல்கிறாங்கன்னா, புதுசாக வந்து நீங்கள் கூட எவ்வளோ விஷயத்த வெளியில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, நீங்கள் கூட அரோராவை அங்கே இழுத்து விடாமல் விட்டுருக்கீங்க. ஓகே, நம்மளுக்கு ஒரு ஆள்ல கோவம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த ஆள்ற பேரை சொல்லணும்னு வாரீங்க தானே, அது நீங்கள் வேறு விஷயங்களுக்கு சொல்லியிருக்கலாம். நாமினேஷன் எப்படி, நாமினேஷனுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நாமினேஷனுக்குன்னு யார் உள்ளுக்குள்ள கொண்டு வரணும், யார் வந்து தகுதி இல்லையோ அவங்கள தான் கொண்டு வரணும். அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் பதினாறு பதினெட்டு பேரும் உங்களுக்கு தெரியுது ஆல்ரெடி, இருபது பேர் உங்களுக்கு தெரியுது ஆல்ரெடி, பார்வை அஞ்சாறு பேர் சொல்லிட்டாங்க, திவாகர் அஞ்சாறு பேர் ஆல்ரெடி நாமினேட் பண்ணிட்டாங்கன்னா ஏன் மிச்சாக்களும் திவாகரையும் பார்வையும் சொன்னீங்க?
எண்ட் ஆஃப் the டே அவங்களுக்கு அஞ்சுக்கு மேலேயோ ஆறுக்கு மேலே ஓட்ஸ் வந்தாலே காணுமன்ற சுச்சுவேஷன் கேட்கல அரோராவை மிஸ் பண்ணிட்டாங்க. சத்தியமாக வேர்ஸ் வேர்ஸான போன ஆக்களும் ஏதோ அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லி சொல்லிட்டு என்ன கணக்கு எடுக்க தெரியாதா? ஒன் டூ த்ரீ கவுண்ட் பண்ண தெரியாதா? எதுக்காக அரோராவை மிஸ் பண்ண நீங்கள்? அரோராவை பார்க்கல என்னை பொறுத்த வரைக்கும் பிரவீன் எல்லாம் நல்லா விளையாடுறாக்கள். கெமி சப்போஸ் ஓட்ஸ் போட்டு இப்போ கெமி வெளியில் போனாலாம் அது எப்படி இருக்குது? ஏ சீரியஸ்லி போனாக்களும் சொன்னாங்க ஏதோ மூளையை எடுத்து தலையில் வைக்கணுமெண்டு.
அது உண்மைதான்.
கீழே கிடக்குற மூளை எடுத்து மண்டையில வச்சுக்கணும் எல்லாம்.
இப்போ நான் சொல்லுவேன் அவங்களும் மூளை எடுத்து தலையில தான் வைக்கணும். ஏனண்டா சும்மா தேவையில்லாமல் ஒரு வேளை ஒரு வேளை இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் போவாங்கன்னு நினைச்சு எல்லாரும் சொன்னாங்களான்னு தெரியல. அதாவது பாரும் திவாரும் போய் பார்க்கட்டும், அப்படி போனாங்கன்னு சொல்லி சொன்னால் யார் யாராவது ஒரு ஆள் எவிக்ட் ஆயிடுவாங்க என்ற கேம் கூட விளையாடி இருக்கலாம். ஒருவேளை ரெண்டு பேரை தான் அனுப்புவாங்கன்ற கேம் கூட விளையாடி இருக்கலாம் என்று நான் பார்க்குறேன். ஆனாலும் அந்த கேம் விளையாடினதுக்கு நீங்கள் ஒரு ஆள் என்றாலும் ஒரு ஆள் சரி, இருபது பேரில் ரெண்டு பேர் மொத்தம் நாற்பது சான்சஸ். ஸோ நாற்பது சான்சஸில் இருபது ஒரு ஆள் வந்து ரெண்டு பேரை சொல்லலாம்னா நாற்பது சான்சஸில் ஒரு நாலு சான்ஸாக கிடைக்கல நீங்கள் அரோராவை சொல்கிறதுக்கு. வேஸ்ட் ஆக்கிட்டீங்க. எனிவே நாமினேஷனை பற்றி எனக்கு பெருசாக கதைக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைண்டா. பாருக்கு பதினோரு ஓட், ஓட்டமில்லனுக்கு பதிமூணு ஓட், ஒரு ஓட் போட்டாக்க கிடைச்சாக்கள் எஃப்ஜே, ரம்யா, கம்ருதீன், பிரவீன், வினோத், துஷார், இவங்க சபரி, ஐ மீன் துஷார், இவங்களுக்கெல்லாம் ஒரு ஓட்ஸ். இவங்களெல்லாம் உள்ளுக்கு இழுத்து விட்டுருக்கு இந்த ஒரு ஒரு டர்ட்டி நாமினேஷன் விளையாடினத்தால். வியானாக்கு ரெண்டு, சபரிக்கு ரெண்டு, விக்ரமுக்கு ரெண்டு, கெமிக்கு ரெண்டு, அப்படி நடந்திருக்கு. திருப்பி யா எனக்கு அரோராவை மிஸ் பண்ணது எனக்கு என்ன கல்குலேஷன்னே தெரியல. ரெண்டு பேர் புதுசாக போனாக்களுக்கும் கல்குலேஷன் பிரச்சனை, ஆல்ரெடி இருந்தாக்கள்ற கல்குலேஷனும் பிரச்சனை. ஈவினிங் ஆக்டிவிட்டின்னு சொல்லி பிக் பாஸ் ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னால், வைல்ட் கார்டு என்ட்ரியை பற்றி உங்களோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்னன்னு சொல்லி என்னன்னு சொல்லி சொல்லுங்கண்டு. அதுக்கு திவாகர் சொல்லியிருப்பேர், பிரஜின் வந்தோனே லைக் you know இல்லை இல்லை அமித்துக்கு தான் சொல்லியிருப்பேர். அமித் சொன்னவர் நான் ரீல் போடுறேன்ட்டா நான் வெறும் என்னோட சேர்ந்து ரீலை போட்டுட்டே இருந்து இந்த பாயிண்ட்ஸ் எங்கேயாவது சொல்கிறதுக்காகத்தான் ஒரு வேளை அமித்தை கூப்பிட்டு கூட ரூல் ரீல்ஸ் போட்டேரோ தெரியலை. வியானா ஆ வியானா தான் நான் சொல்லியிருப்பா அமித் போய் அவரோட ரீல் போடுறான்ற மாதிரி. வினோத் வந்து எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. எனக்கு பெருசாக இங்கே சொல்கிறதுக்கு ஒன்றும் பண்ணல. நான் பாரு, நம்ம பாரு இல்லாமல் எந்த டாஸ்க்கை பற்றி அதிகம் கதைக்கா விட போகிறோம். பாரு சொல்லியிருப்பா வந்து பிரஜின் என்ன அப்படி செய்யாதீங்க இப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி செய்துட்டு கொசு எல்லாம் அடிச்சிருப்பேர், ஏதோ இன்னும் கொசு மாதிரி சொல்லியிருப்பேர் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பா.
பாரு வந்து ஒரு விதமான வெஞ்சன்ஸ் கேம் விளையாடுறா. எனக்கு எப்படி படுதுன்னு சொல்லி சொன்னால், இதுக்கும் வரைக்கும் பேர் இவ்வளோ கெட்டு போனாலும் பரவாயில்ல, பிக் பாஸுக்குள்ளே இருந்து ஒரு கொஞ்சம் காசை எடுத்துட்டு போயிடுவோம் என்ற மாதிரி பார்த்து தான் நம்ம விளையாடுற மாதிரி தெரியுது. வே இன்னும் ஒருத்தரால் எவ்வளவு இறங்கி விளையாடலுமோ அந்தளவுக்கு இறங்கி கேவலமாக விளையாடுற மாதிரி தான் நான் பாருட கேமை பார்க்குறேன். கெட்டித்தனம் இருக்குது, கொஞ்சம் வடிவாக விளையாடி இருக்கலாம். எனிவே, இங்கே அவங்கள பற்றி இவங்க கிழிச்சதை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு பெருசாக ஒன்றும் தோணலை. எல்லாருமே சொன்ன மாதிரி இல்லை என்ன மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. சபரி என்ன சொல்லியிருப்பேர்? ஆ சபரி வந்து சொல்லியிருப்பேர் இவருக்கு அமித்துக்கு தான், நீங்கள் கூலாக என்னை ஹேண்டில் பண்ண சொல்லி சொன் சொல்லி எனக்கு சொன்னீங்க, ஆனால் நீங்களே இன்றைக்கு கூலாக இருங்க கூலாக இருங்கன்னு சொல்லி சொல்லிட்டீங்க. உங்களுக்கு வந்த ரத்தம் எனக்கு வந்த தக்காளி சட்னியாண்டு கேட்டிருப்பேர். ஃபஸ்ட்டே இந்த வடிவாக மேபி you know clashes ரெண்டு பேருக்கும் வந்து அவங்க இவங்களை பற்றி இவங்க அவங்கள பற்றியும் ஒரு விதமான குரூப்பாக ப்ளே பண்ணுற மாதிரி தான் நான் இதை பார்க்குறேன். திவாகர் வந்து திவ்யாவுக்கு சொல்லியிருப்பேன்டா, தைரியமாக வந்து கதைச்சு எல்லாம் சொன்ன நீங்களே உங்களோட தைரியம் எங்கே போயிட்டு எல்லாருமா சேர்ந்து எனக்கு பதிமூணு ஓட்ஸ் போட்டிருக்கீங்கண்டு. திவாகர மண்டைக்குள்ள அறிவு இருக்கா இல்லையா? திவ் திவ்யான்றது ஒரு ஆள், அவங்க நாலு பேர், மிச்சம் ஒன்பது பேர் வந்து ஹவுஸில் இருக்கிறாக்கள்லாம் போட்டிருக்காங்க. திவாகருக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு ஆளை வேற பற்றி எதாவது சொல்லிட்டா உடனே அவங்கள பற்றி பிள்ளையா சொல்லி கதைக்கிறது திவாகர பழக்கமாக வந்துட்டு மாற்ற முடியலை. இன்றைக்கு அந்த இந்த இது நடந்துட்டு கேட்கலுமே பார்த்தா பிரஜின் எழும்பிட்டு இடையில போவேன்.
யூடியூபர் ஓகேங்களா? நான் யூடியூபர் சார், நான் வந்து யூடியூபர் கிடையாது, இந்த ஃபீல்டு கிடையாது. இந்த இடத்துல வந்து நீங்க எல்லாம் பாக்குறீங்க, அவரோட பிஹேவியர்ஸை தான் பார்த்துக்கிட்டே.
ஏண்டா யாராலையும் தாங்க முடியாது. நானாக இருந்தால் இப்படி பொத்திட்டு வேணுமெண்டா அவருக்கு முன்னாடி இப்படி பொத்திட்டு இருப்பேன். ஏண்டா ஒரு லிமிட் இல்லைப்பா அந்த ஆளுக்கு, தெரியல. எடுக்காதீங்க இனியெல்லாம் இப்படியான ஆக்களை பிக் பாஸுக்கு எடுத்து உங்களோட பெரிய கெடுத்து கொள்ளாதீங்கன்னு நான் வந்து விஜய் டிவிக்கு சொல்லுவேன். சீரியஸ்லி, என்ன இது, ஒரு மனுஷரை போட்டு நிம்மதியாக இருக்க விடாமல் கச்சா மச்சா கச்சா மச்சான்னு கத்துறது. பாயிண்ட்ஸ் என்ன சொன்னவர் உங்களுக்கு விஜய் சேதுபதி, வாய கணக்கை யூஸ் பண்ணுற மாதிரி காதையும் யூஸ் பண்ணுங்க. மட்டக்கள் கதைக்கிறேன் கேட்கணும், கேட்குறதே இல்லை. எனிவே, இதுக்கு அப்புறம் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த பாரு வந்து அங்கே வச்சு சொல்லியிருப்பேன், என்னை பற்றி கதைக்காதீங்க, என் ஃபேமிலியை பற்றி கதைக்காதீங்க, என் அம்மா போய் எப்படி you know handle பண்ணுறேன்னு எனக்கு தெரியுமெண்டு. அதை பற்றி வந்து திவ்யாவும் சாண்ட்ராவும் கதைக்கிறாங்க. பாருங்க இந்த பொண்ணு எப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு அப்படின்னு கதைக்கிறாங்க.
இந்த கேம் வந்து மக்கள் ந- சொல்றது உண்மைதான், மக்கள் சொன்னது உண்மைதான். இங்க இருக்கிறவங்களுக்கு கேம் என்னன்னு தெரியல.
உண்மையில் பாருவை பற்றி நீங்கள் ஒரு மாதம் பார்த்துட்டு வாரீங்க. இந்த கேமை ட்விஸ்ட் பண்ணி விடுற ஆள் தான் பாரு உண்டு. அவவோட மல்லுக்கு நிற்காதீங்க. ஏன் நிற்கிறீங்க? அந்த விஷயத்தை அவர்த்துக்கிட்டே உடைச்சு விடுங்க. பாரு கதைக்க வருதா, வாயை மூடிட்டு ஒரு சைடுக்கு போங்க. நீங்கள் பயந்து போறீங்கன்னு அர்த்தம் இல்லை. பாரோட குணமே கேமை கதையை ட்விஸ்ட் பண்ணி விடுறது தான். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி நடந்தது. நான் இன் எக்ஸ் வெரி எக்ஸைட்டிங்காக தான் இந்த எபிசோட் செய்ய வந்தேன். ஆனால் அந்தளவுக்கு எக்ஸைட்டிங்காக ஒன்றும் இருக்கல. ஈவன் தோ லைக் you know நமக்கு இருக்கிற அந்த ப்ரொமோவில் காட்டுற அந்த இன்ட்ரெஸ்ட் கூட எனக்கு பெருசாக இந்தியான் எபிசோடில் இருக்கலை. எல்லாருமே அகெயின் கச்சமுச்சாண்டு கத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் என்னோட review for day twenty nine. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் ம், பிடிக்காட்டியும் சொல்லுங்கள், பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள். Thank you, bye.